ஓம் சாந்தி. நான் ஆத்மா என்ற உணர்வில் உறுதியாக நிலை பெற்று பரமபிதா பரமாத்மாவின் அன்பே ஆத்மாவின் இயல்பான நிலையாக இருந்து என்னை எப்போதும் பாதுகாக்கிறது. தூய்மை என் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் இயல்பாக வெளிப்படுகிறது. ஆத்மாவின் அடிப்படை நிலை என்னுள் முழுமையாக உறுதியடைந்து உள்ளது. இன்றைய வரதானத்தின் மைய கருத்தை நான் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சாக மாற்றிக்கொள்கிறேன். மாயாவின் விளையாட்டை சாட்சியாகி பார்க்க கற்றுக்கொள்கிறேன். மாயா ஒரு நாடக காட்சியாகவே தெரிகிறது. ஒவ்வொரு நேரமும் நான் முன்னேறிக்கொண்டே மாயாவுடன் போராட்டம் இருக்கக்கூடாது என்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். மாயா நமஸ்காரம் செய்யவே வருகிறது என்ற உண்மை என் புத்தியில் பதிந்திருக்கிறது. மாயா வந்துவிட்டாலும் விளையாட்டை நான் எல்லைக்குட்பட்ட டிராமாவை பார்ப்பது போல சாட்சியாக அனுபவிக்கிறேன்.
மாயாவின் ரூபம் பொம்மை போலவும் விளையாட்டு போலவும் பார்க்கும் பயிற்சி என்னுள் நிலை பெறுகிறது. என் உள்ளத்தில் மஜா அனுபவம் உருவாகிறது. மஜா ஆனந்தமாக மாறுகிறது. ஆனந்தம் இருப்பதால் பயம் என்னை தொட முடியாது. மனம் கலங்கும் வாய்ப்பே இல்லாமல் போகிறது. விளையாட்டை சாட்சியாக இருப்பதால் என் மனம் கனமாக மாறுவதில்லை. என் ஆதாரம் தந்தையின் அன்பும் ஞானமும் ஆகும். தெளிவான புத்தி என்னை உடனடியாக ஆத்ம உணர்வில் நிலைநிறுத்துகிறது. தேக அபிமானம் குறைய குறைய மாயாவின் பிடியும் தளர்கிறது. நான் ஆத்மாவாக நிலை பெறும்போது மாயா தானாகவே விலகுகிறது. விழிப்புணர்வுடன் இருப்பதால் நான் ஒவ்வொரு தருணமும் ஜெயித்த நிலையில் இருக்கிறேன். உலகின் சூழ்நிலைகள் என் உள்ளத்தை அசைக்க முடியாமல் போகின்றன. நான் எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருக்க ஜீவன் முக்தி அனுபவத்தை வழங்குகிறது. பலனாக என் ஆத்ம சக்திகள் இயல்பாக வெளிப்படுகின்றன.
சக்தியுடன் கூடிய அமைதி என் பார்வையில் தெரிகிறது. சக்தி, ஆனந்தம், மகிழ்ச்சி மூன்றும் என் ஆத்ம உயர்வின் சின்னங்கள் ஆகின்றன. அமைதியில் ஆழ்ந்த மௌனம் தானாகவே நிலை கொள்கிறது. மௌனம் எனக்கு தந்தையுடன் உள்ளார்ந்த உரையாடலாக மாறுகிறது. தந்தையின் நினைவுடன் கூடிய பயிற்சியே என்னை சதா மாயாஜித்தாக வைத்திருக்கிறது. மாயாஜித் நிலை உலகிற்கு சேவையாக மாறுகிறது. பிறருக்கும் தைரியத்தை அளிக்கிறது. என் சாட்சி பாவம் உலகிற்கு அமைதியின் அதிர்வலைகளை அனுப்புகிறது. தந்தையின் வரதானம் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் செயல்படுகிறது. நான் கருவி என்பதன் இனிமையை அனுபவிக்கிறேன். சதா பயமற்றவனாக மாயாவின் விளையாட்டை சாட்சியாக பார்க்கும் மாயாஜித்தாக தந்தையின் அன்பில் நிலைத்திருக்கிறேன். ஓம் சாந்தி.